வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்கு சொந்தமானது. சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யாரு? உங்கள் நட்சத்திரம் கிருத்திகை அல்லது உத்திரம் அல்லது உத்திராடமா, ராசி சிம்மமா, அல்லது பிறந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமையா, அல்லது பிறந்த தேதி ஒன்று அல்லது பத்தொன்பது அல்லது பத்து அல்லது இருபத்தி எட்டா, அல்லது கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ? நீங்கள் எல்லாரும் சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க. இன்னைக்கு கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு பசு நெய், அதனால ஒரு தீபம் போடுங்க, அல்லது ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிங்க, நல்ல மாற்றம் இருக்கும். எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உங்களுடைய பலம், தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு எதுவுமே எல்லை மீறாமல் இருந்தால்தான் நல்லது. இன்னைக்கு இந்த நல்ல குணங்களெல்லாம் அளவாக இருந்து உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம், சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை மஞ்சள். ரிஷபராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காம தோத்து போக வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சி வீண் போக வாய்ப்பு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் வராகியே போற்றி, ஓம் வைஷ்ணவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் ஏழு. அனுகூலமான திசை கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. மிதுன ராசிக்கார நேயர்களை கலக்குறீங்க. யாருக்கிட்ட எங்கே எப்படி வளையணும், எங்கே நிமிரணுங்கிறதுல புத்திசாலி நீங்கள். உங்கள் பேச்சு சாமர்த்தியம், அப்புறம் நிதானம், எதையும் அவசரப்பட்டு செஞ்சு மாட்டிக்க மாட்டீங்க. சில பேர் சொல்லுவாங்க, அவர் ரொம்ப பொறுமைங்க, பொறுமையா இல்லை சோம்பேறித்தனமான்னு தெரியலைங்க, அவ்வளவு நிதானங்க, அவர் அவ்வளோதாங்க அப்படின்னு மற்றவங்க உங்களை திட்டுறப்பவே அவங்க முன்னாடியே இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
கடகராசிக்கார நேயர்களை, எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காது, வீணாக வந்து ஒரு தோல்வி வரும், தேவையில்லாத நஷ்டம் வரும். என்ன பண்றது, எப்படி தப்பிக்கிறது? முதலீடுகளில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும். கோயிலில் வீட்டில் நெய் தீபம் போடணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைக்கணும். என்ன மந்திரம்? ஓம் ஓம் லக்ஷ்மி குபேரரே போற்றி, லக்ஷ்மி குபேரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் ஐந்து, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. சிம்மராசிக்கார நேயர்களை, கலகலான நாள், நல்ல முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும். உங்களுடைய பலம் விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, அசட்டு தைரியம். ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம், வரட்டும் வந்து பாரு, இப்போ அப்புறம் பார்த்துக்கலாம், ஏ ரொம்ப பெரிய ஆள்பா, அடிச்சு மோதி பார்ப்போம், பார்க்கலாம், யாரா ஒருத்தர் ஜெயிக்கணும், நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விளையாடுகிற நீங்கள் ஜெயிக்கிறீர்கள். இன்னைக்கு பிரமாதமான வெற்றி, சந்தோஷம். பெண்ணு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் என்ன தொழிலாக இருந்தாலும் கலக்கறீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னி ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். உங்க ராசியில அடங்குற மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருக்கிற நாட்கள்ல பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு மாசத்துக்கு மூணு நாள் சந்திராஷ்டமம். அது என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, காலண்டரில் போட்டிருக்கு சார் இந்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு, அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள், அப்படி கிடையாது. ஒரு ராசியில் இருக்கிற மூணு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் மூணு நாளைக்கு சந்திராஷ்டமம். இந்த மூணு நாட்களும் அசைவ உணவு கூடாது, கொடுகல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில பொருளை வாங்கக்கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம். கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு சேர்த்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினச்சிக்கணும். ஓம் ஓம் சோமநாதரே போற்றி, சோமநாதரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் கிடையாது. முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். அதுக்கு தான் இந்த மந்திரமும் வழிபாடுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. துலாம் ராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள். ஏன்? வீண் செலவு கிடையாது. துலாம் ராசி வீணா செலவு பண்ணும். இன்னைக்கு வீணா செலவு இருக்காது. நிம்மதி அதிகமாகும். துலா ராசிக்கு எப்பவுமே நிம்மதி குறைவு, ஆனால் இன்னைக்கு நிம்மதி அதிகமாக இருக்கும். அப்புறம் என்ன, வீண் செலவு கிடையாது, நிம்மதி அதிகமாகும், பேச்சு சாமர்த்தியம் நல்லா இருக்கும் இன்னைக்கு. பொதுவாக துலா ராசி வெளிப்படையாக பேசி மாட்டிக்கும். வெட்டு ஒன்று துண்டு பதினஞ்சுங்கிற மாதிரி பேசுவாங்க. அப்படியெல்லாம் இன்னைக்கு பேசாமல் இனிமையாக பேசி ஜெயிக்கிறீர்கள். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. நல்ல நாள். அனுகூலமான எண் ஏழு ஆறு, அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. மனசுனாலையும் உடம்புனாலையும், உடம்பு மனசையும் மனசு உடம்பையும் பாதிக்குது. எனவே உங்களுக்கு உடைய உரிய சுறுசுறுப்பு இல்லை, வேகம் இல்லை, அசதியா சோர்வா ஒரு மாதிரி சோர்ந்து போய் இருக்கீங்க. அப்படியே வழக்கமான ஒரு வேகமே இல்லை, சுறுசுறுப்பு இல்லை. ஏன் அப்படி இருக்கீங்கன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிறீங்க, உங்களுக்கு பதில் தெரியல. எப்படி அதில் மாற்றம் கொண்டு வர்றது, எப்படி சுறுசுறுப்பு ஆகிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது வெங்கடாஜலபதி நினச்சிக்கோங்க. என்ன மந்திரம் சொல்கிறது? ஓம் ஓம் கருடனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் ஒன்பது, அனுகூலமான திசை கிழக்கு, அனுகூலமான நிறம் நீலம். தனுசு ராசிக்கார நேயர்களே, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற வேலை இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது, எப்படி நேரத்தை சேமிக்கிறது? கோயிலில் நெய் விளக்கு ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும். பிடிச்ச சாமிக்கு பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது சிவபெருமானை நினச்சிக்கணும். என்ன மந்திரம் சொல்றது? ஓம் ஓம் காவிரியே போற்றி, கங்கையே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. அனுகூலமான எண் ஒன்று, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் பச்சை. மகர ராசியார் நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் பிரமாதமான நாள். வெற்றி அதிகமாகும், எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். புத்தி தெளிவாகும், மனது திடமாக இருக்கும், சந்தோஷம். அப்புறம் என்னங்க, எங்க கண்ணே பற்றோம், நல்லா இருக்கு. அனுகூலமான எண் ஒன்பது இரண்டு, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசியார் நேயர்களே, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு இன்னைக்கு. ஆனால் அந்த பணம் என்ன வழியில் செலவாகும் அப்படின்னா நல்ல வழியில் செலவாகாது. நீங்கள் எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் அது வீண் வழியில் செலவாகும். எப்படி தடுக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், வீண் செலவு வேண்டான்னு. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைக்கணும். என்ன சொல்றது? ஓம் ஓம் திருப்பதியே போற்றி, ஓம் திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும், வீண் செலவுகள் குறையும். அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு, அனுகூலமான திசை வடக்கு, அனுகூலமான நிறம் நீலம்.
மீனராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், சந்தோஷம், கலக்கிறீங்க. அனுகூலமான எண் ஒன்பது இரண்டு, அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் காலை ஒன்பது மணி வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.